ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காத திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க வாழ்க்கை குறித்து பயப்படுறீங்களா? எதிர்காலத்தை குறித்து பயப்படுறீங்களா? குடும்பத்தை குறித்து பயப்படுறீங்களா? அல்லது வியாதிகளை குறித்து பயப்படுறீங்களா? இயேசு உங்களை பார்த்து சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத. சில பேர் என் எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு பயப்படுவாங்க. என் பிள்ளைகளை நான் எப்படி கரை சேர்க்க போறேன்னு பயப்படுவாங்க. என் பிள்ளைகளை நான் எப்படி படிக்க வைக்க போறேன்னு பயப்படுவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீங்க. உலகத்தையே படைத்த ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பயப்படாதீங்க. அவர் சொல்றாரு, கலங்காத திகையாதீங்க, நான் உங்க தேவன், நான் உங்களை நடத்துவேன், உங்களை அற்புதமா நடத்துவேன், அதிசயமா நடத்துவேன், ஆசீர்வாதமா நடத்துவேன். ஒரு காலத்துல எங்க குடும்பத்துல அநேக வறுமை, தரித்திரம், கஷ்டம். ஆனா இயேசு எங்களை தேடி வந்து எங்க வாழ்க்கையை மாற்றினார். அம்மா, சகோதர சகோதரியே, இயேசு உங்கள் வாழ்க்கை மாற்ற வல்லமை உள்ளவர். இந்த இயேசு வானத்தை பூமியை படைத்தவர். 2000 வருஷத்துக்கு முன்பதாக இந்த பூமியில இயேசு பிறந்தார், நமக்காக வளர்ந்தார், நமக்காக சிலுவை சுமந்தார், நமக்காக ரத்தம் சிந்தினார், நம்முடைய பாவ சாபங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கு யாருமே இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? நான் அனாதை போல இருக்கிறேன், என்னை நேசிக்க யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எல்லாரும் இருந்தா நாங்க அனாதை போல இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இந்த பூமியில யாருமே அனாதை இல்லம்மா. ஆண்டவர் எல்லாருக்கும் இயேசு இருக்கிறார். அன்பான தெய்வம், மனதுருக தெய்வம், இரக்கமுள்ள தெய்வம். நீங்க அழுதா அவரும் அழுவார். பைபிள்ல லாசரு என்கிற ஒரு மனிதன் மரித்தான். இதை கேள்விப்பட்ட ஆண்டவர் இயேசு கண்ணீர் விட்டாராம். இந்த பூமியில நான் படுகிற பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் ஆண்டவர் பார்க்கிறார். இந்த சூழ்நிலை இந்த இயேசுவை நோக்கி நாங்கள் பார்க்கும்போது, இந்த சூழ்நிலை ஆண்டவர் இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிடும் போது அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். என்னை நோக்கி கூப்பிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் ஆண்டவர் சொல்லுகிறார். அவரிடத்தில் வாங்க, அவரிடத்தில் வந்து பாருங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கும். இயேசுடத்தில் வந்து பாருங்க, உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் ஆண்டவர் செய்வார். எப்படிப்பட்ட வியாதிகள், கொள்ள நோய்கள், கேன்சர் நோய்கள், எப்படிப்பட்ட பேய் பிசாசுகள், மந்திர சூனியங்கள் எது இருந்தாலும் இயேசு விடுதலை தருகிறார்.
ஒரு அம்மாவுக்கு 40 வருஷம் மந்திர சூனியம் இருந்தது. ரத்தம் இருக்காது, தண்ணி இருக்காது, எலும்பு தோலுமா இருந்தாங்க. ஏசப்பா கிட்ட வந்தாங்க, அற்புதங்கள் ஆண்டவர் செய்து இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்க. இந்த இயேசு உங்களை வாழ வைப்பார். நம்மளை வாழ வைக்க தான் ஏசப்பா அந்த பூமிக்கே வந்தாரு. நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்துல அவர் சுற்றி திரிந்தார் அம்மா. நன்மை செய்கிறவரா சுற்றி திரிந்தார். இப்படிப்பட்ட இயேசு ரொம்ப நல்லவர். இப்படிப்பட்ட அற்புதமான ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். இவரை நம்பும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், விடுதலை கிடைக்கும், சுகம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். நீ நல்லா படிப்ப தம்பி, நீ நல்லா ஆசீர்வாதமா இருப்ப. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆகையினால இயேசு சகல ஞானத்தை கொடுத்து உங்களை வழிநடத்துவார், உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இயேசுவை நம்புங்க. ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு விடுதலை தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகையினாலே ஆண்டவர் இயேசு உங்க குடும்பங்களை நேசிக்கிறார். வீட்டில் இருக்கிற சகோதரா சகோதரியே, கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரா சகோதரியே, இது கடைசி காலம். ஆண்டவர் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். உலகத்தில் கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவைகளை தப்பித்துக் கொள்ள ஒரே வழி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வரப்போகிற அழிவுக்கும் நித்திய நரகத்துக்கும் தப்பித்துக் கொள்ள ஒரு வழி உண்டு. வரப்போகிற அழிவுக்கும் நித்திய நரகத்துக்கு தப்பித்துக் கொள்ள ஒரு வழி உண்டு. இயேசுதான் வழி. அந்த இயேசுவின் வழியில் நடக்கிறவர்கள் பரலோகத்துக்கு போவார்கள். இயேசு ஏற்றுக்கொள்ளாத எத்தனை பேர் நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. நாம் யாரும் நரகத்துக்கு போக ஆண்டவர் விருப்பம் இல்லை. நாம் யாரும் நரகத்துக்கு போக இயேசு விருப்பம் இல்லை. நாம் பட வேண்டிய நரகத்தின் வேதனை எல்லாம் இயேசு சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவத்தை சாபத்தை ஏற்றுக்கொண்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு வரணும் இயேசு விரும்புகிறார். இந்த இயேசு ஏற்றுக்கொள்வதற்கு பரலோக இலவசம். அவர் நமக்காக உயிரே கொடுத்தாரே, பரலோகத்துக்கு நமக்கு ஒரு இடம் வைத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இந்த இயேசு உங்க மனசுல நம்புங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த கிராம மக்களை ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும். சிறுவர் முதல் பெரியவர் வரை உங்களுடைய பாதுகாப்புக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். யாரெல்லாம் வியாதியில, நோயில, கண்ணீர்ல இருக்கிறாங்களோ, கஷ்டத்துல இருக்கிறாங்களோ, பயத்துல இருக்கிறாங்களோ, விடுதலை ஆக்குங்கப்பா. நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னவர் இந்த கிராமத்தை ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு உங்களுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். ஒரு குறை இல்லாம நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.